Hi friends, good evening. Project two seven two seven இருபத்தேழு போஸ்டிங் இருபத்தேழு நாள் முடியுமா முடியாதான்றதை விட பார்த்துக்கோங்க. வெற்றியை விட தோல்வி தான் அதிக படிப்பினைகளை சொல்லிக் கொடுக்கிறது. ஜெயிக்கிறத விட நம்ம தோற்று போகிறப்ப தான் நிறைய விஷயம் கற்றுக்குறோம். ஸோ நம்ம நம்ம நிறைய பேர் தோற்றுட்டோம். ஸோ ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம், சரிங்களா? ஸோ வேகமாக ஒரு ஷார்ட்கட் சொல்லிடுறேன். ஷார்ட்கட்டுன்றது என்னென்ன ஐடியாஸ்ன்னு சொல்லிடுறேன். ஸோ ஐடியாஸ் நம்ம இருக்கிறது ஓகே வந்துட்டோம். நம்ம எத்தனை நாள் படித்ததெல்லாம் இருக்கட்டும், இப்போ கரெக்டாக எத்தனை நாள் இருக்குது? நாலாம் தேதியில் நாலுலேருந்து பார்த்துக்கோங்க, இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருபது நாள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஒரு நாள். ஸோ ஒன் டூ ஓகேங்களா? இந்த ரெண்டு நாள் நம்ம டெஸ்ட் எழுதிக்கலாம், டெஸ்ட் சீரிஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த அஞ்சு நாளில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன படிக்க முடியுமோ ரிவிஷன் மட்டும்தான் இந்த அஞ்சு நாளில் பண்ண போகிறோம். இந்த இருபது நாளில் நம்ம புது சிலபஸ்லாம் படிக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இருபத்தே இருபது நாளில் ஃபுல்லாக படிக்க போகிறோம். ஸோ ஒரு அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு இருபத்தெட்டாம் தேதி ஃபுல்லாக ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். மார்ச் ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட் எழுதி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபுல்லாக ஃபுல்லாக சிங்கிள் ரிவிஷன் கொடுக்க போகிறோம். ஸோ மூணாம் தேதி எக்ஸாம் எழுத போகிறோம். வர மார்க் வரட்டும், பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணுறோம் உங்களுக்கே தெரியும். So Vedic period, pre historic period, Indus Valley civilisation, role of the Tamil Nadu in freedom movement, preambles, paths, so அப்புறம் வந்துட்டு session of parliament, high court, supreme court, இதெல்லாம் நிறைய டாபிக்ஸ் கவர் பண்ணுறோம். எல்லா டாபிக்ஸும் நம்ம முக்கியமான டாபிக்ஸும் கவர் பண்ணிருக்கோம். ஸோ இன்னும் part one, part two quadratic ஈக்குவேஷன்ஸ்லாம் வரும். ஸோ குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் ஷார்ட்கட் இருக்குது, ஸோ அதெல்லாம் வரும். ஸோ மேக்ஸில் டாபிக்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெப்த்தாக போய் படிக்கணும், சரிங்களா? ஸோ வேதிக் பீரியட் அப்படி தான். ஸோ நான் உங்களுக்கு சின்னதாக வீடியோ போடுறேன்னா நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் டெப்த்தாக பார்த்து படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மௌரிய டைனஸ்டி, குப்தாஸ் அதெல்லாம் என்னென்ன ஏதுன்னு அப்படியே ஃபுல்லாக ஒரு ரீடிங் மாதிரி விட்டுருங்க, சரிங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டடி பிளான்லாம் பிடிஎஃப் கொடுத்துட்டேன், ஓகேவா? நீங்கள் அதெல்லாம் பார்த்து படிச்சிருங்க. ஸோ தயவு செஞ்சு எது எதுக்கு டார்கெட்டும் உங்களுக்கே தெரியும். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஓகேங்களா? நேஷ்னல் மூவ்மெண்ட்டு, நேஷ்னல் மூவ்மெண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம முக்காசி முடிச்சிட்டோம் தெரிஞ்சு, ஃபேஸை முடிச்சிட்டோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் முட்டினெல்லாம் நம்மளுக்கு தெரியும், அதை பற்றி பேசியாச்சு already. So eighteen fifty seven revolt இனிமேல் போடணும். ஸோ அது முடிச்சிடலாம். அடுத்து ஃபேஸ் டூ போட்டாச்சு. ஸோ இன்னும் இதில் என்ன டாபிக்ஸ் கவர் பண்ணுவோம் முடிச்சிடலாம். ஸோ எக்கனாமிக்ஸில் கொஞ்சம் பேசிக்ஸாக தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் தான் அடுத்த மெயினு. மேக்ஸும் ரொம்ப முக்கியமானது. ஸோ வருது வரல, எத்தனை தப்பு பண்ணுறோமோ இல்லை ரைட்டாக போடுறோமோ படிச்சிருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதை பாருங்கள், எதுக்கு ஆர்டராக பார்த்துக்கோங்க. எல் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் பாருங்கள், ratio proportion, percentage, profit loss discount, time and work, simplification, simplest component test, average, number system, number series, measurements, probability statistics, reasoning. So இதில் நம்ம இப்போதைக்கு நம்பர் சிஸ்டம், நம்பர் சீரிஸ் போட்டிருக்கோம். ஸோ ப்ராஃபிட் லாஸ் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம். இன்னும் மற்ற டாபிக்ஸ்லாம் அப்படியே முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஆர்டராக வந்துடும், சரிங்களா? சீக்கிரம் எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்க முடியுமோ முடிச்சிடலாம். கரண்ட் அஃபேர்ஸும் வரும் ரெகுலராக. ஸோ don't worry, நீங்களும் படிங்க, ரெகுலராக படிங்க. Okay friends, so bye, take care, all the best.